Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா, Facebook இன்ஸ்டாவில் ஜாயின் பண்ணாலே நாலு புள்ளி முப்பத்தொரு லட்சம் mark zuckerberg தரேன் இருக்காரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, கண்டத்துக்குள்ளே போகலாம். meta ஏன் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்? mark zuckerberg ஒரு ஒவ்வொரு பர்சனுக்கும் புதுசாக வரவங்களுக்கு நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் எவ்வளோ எவ்வளோ பெரிய அமௌண்ட், எதுக்கு இது தரணும்? ஓகே, இது பின்னாடி ஒரு பெரிய எக்கனாமிக்கே இருக்குது. ஏன்னா யூஎஸ் சைனா மாபெரும் சண்டை எப்பவுமே போட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா எக்கனாமிக்கில் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்றது இப்போ ஆதி காலத்துலேருந்து வர ஒரு வார் தான். அதில் தான் சைனா வந்து ப்ராடக்டில் ஜெயிச்சிட்டாரு, ஆனால் யூஎஸ் வந்து சாஃப்ட்வேரில் ஜெயிச்சாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம இந்தியாவில் ஒரு பேன் பண்ணாங்க டிக்டாக் ஆப். ஆனால் சைனாவில் வந்து சாரி சைனா ஆப்புன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவில் பேன் பண்ணாங்க. பட் ஆனால் யூஎஸில் அதை பேன் பண்ணவே இல்லை. ஏன்னா ஜோ பைடன் விட்டுட்டாரு, இருக்கட்டும் இருக்கட்டும் விட்டுட்டாரு. சப்போஸ் அதை பேன் பண்ணுற டைம் போகிறப்ப என்ன ஆச்சுன்னா, ரெட் ரெட் நோட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு அதே போல் ஒரு சைனா ஆப்பு டக்குன்னு ரீச் ஆச்சு. ஸோ அதெல்லாம் ஜோ பைடன் கொஞ்சம் யோசிச்சாரு பேன் பண்ணுறதுக்கு. பட் ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்தோடனே இப்போ ஒரு பத்தாம் தேதி டக்குன்னு ஓப்பன் வந்து டிக்டாக் வந்து பேன் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அந்த மக்கள்லாம் எங்கே போவாங்க, அந்த அந்த யூசர்ஸ்லாம் எங்கே போவாங்கன்றதுக்காண்டி தான் mark zuckerberg வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. ஒரு நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் நாலு நாலு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபா நான் தரேன் வாங்க, இதில் வந்து புதுசாக அக்கௌண்ட் ஜாயின் பண்ணால் வந்து உடனே ஜாயின் பண்ணோடனே அமௌண்ட் தரேன்ற ஒரு ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காரு. பட் ஆனால் நம்ம நம்ம புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி பண்ண முடியுமான்றது வாய்ப்பு இல்லை. இது ஒரு பெரிய ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இது அலே அப்ளை பண்ணுற ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி வந்து யூஎஸ் சிட்டிசன்ஷிப்பாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நம்ம நினைக்கலாம் புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக வாங்கிடலாம் அந்த மாதிரி நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாது. ஏன்னா ninety percentage ninety ninety nine percentage கிட்டத்தட்ட ஆல்ரெடி இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் கண்டிப்பாக யாராவது எப்படினாலும் இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஒரு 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 பர்சன்ட் ரெண்டு பர்சன்டேஜ் இருப்பாங்க இல்லாமல் இருக்கும். ஏன்னா காமன் வந்து எல்லாரும் செல்ஃபோன் வச்சு நம்பர் வச்சு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனில் நம்ம அந்த டேட்டாஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் உள்ள மக்களையும் விடக்கூடாதுன்றக்காண்டி தான் mark zuckerberg வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. பட் ஆனால் நம்ம எலான் மஸ்க்கும் மிஸ்டர் பீஸ்ட்டும் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. என்னென்னா டிக்டாக் பேன் பண்ணுறேன்னு ஒன்று அந்த கம்பெனியை நான் டேட்டர் டோட்டலில் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்னு விட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.